ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். விஸ்வாவசு தமிழ் வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை பன்னிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோச்சார கிரகங்கள்: கடகத்தில் குரு சந்திரன், சிம்மத்தில் கேது, துலாத்தில் சுக்கிரன் புதன் சூரியன், விருட்சகத்தில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. மேஷராசி அன்பர்கள், இன்றைய தினம் உறவுகளிடத்திலே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நெருக்கடியான சில சூழ்நிலைகளை சமாளிப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கல்வியில் ஆர்வம் ஏற்படும். ஆரஞ்சு நிறம் அதிர்ஷ்டமானது. ரிஷபராசி அன்பர்கள், இன்றைய தினம் சொத்து விற்பனையில் லாபகரமான சூழலை அடைவீர்கள். வியாபாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். எதிலும் தைரியத்துடன் செயல்படுவீர்கள். ஊக்கம் நிறைந்த நாள். சாம்பல் நிறம் அதிர்ஷ்டமானது. மிதுனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் தம்பதிகளுக்குள் இருந்த சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறைந்துவிடும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். மதிப்பு அதிகரிக்கும். வியாபாரத்தில் நெருக்கடி சூழல்கள் குறையும். நீல நிறம் அதிர்ஷ்டமானது. கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் அலைச்சல்கள் உண்டு. சோர்வாக இருப்பீர்கள். மற்றபடி வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படவும். நிம்மதி நிறைந்த நாள் என்று சொல்லலாம். பழுப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களை சந்திக்கும் சூழல் ஏற்படும். பேச்சுக்களில் கவனம் தேவை. சாம்பல் நிறம் அதிர்ஷ்டமானது. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் பெற்றோர்கள் ஆதரவு கிடைக்கும். வீடு விற்கும் விஷயத்தில் கவனம் தேவை. வியாபார இடமாற்றம் சிந்தனைகள் எண்ணங்கள் உருவாகும். உத்தியோகத்தில் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். வெள்ளை நிறம் அதிர்ஷ்டமானது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் நண்பர்கள் வழியில் ஆதரவு. எல்லோரிடத்திலும் அனுசரித்து செல்வது நல்லது. மதிப்பு அதிகரிக்கும் நாள். இளம் சாம்பல் நிறம் அதிர்ஷ்டமானது. விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய சூழல் உண்டு. வியாபாரத்தில் சிந்தித்து செயல்பட வேண்டும். ஆடை ஆபரணங்களில் கவனம் தேவை. பொன்னிறம் அதிர்ஷ்டமானது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் மாற்றமான நாள் என்று சொல்லலாம். எதிலும் கவனம், பொறுமை வேண்டும். வெளிர் நீல நிறம் அதிர்ஷ்டம். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். புதியவர்களின் அறிமுகம் மாற்றத்தை ஏற்படுத்தும். மனதளவில் தன்னம்பிக்கை பிறக்கும். ஆதரவான நாள் என்று சொல்லலாம். மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமானது. கும்பராசி அன்பர்களுக்கு குழப்பங்கள் மறையும். சிந்தனைகள் மேம்படும். மதிப்பு கிடைக்கும் நாள். ஆரஞ்சு நிறம் அதிர்ஷ்டமானது. மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வேற்றுமை குறையும். பெண் பொருள் சேர்க்கை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். வியாபாரத்தின் சூழ்ச்சிகளை அறிந்து கொள்வீர்கள். இளம் சிவப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.